ஒரு மேட்சை எப்படியாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் பார்ப்பாங்க. நாங்கள் எப்படியாச்சும் தோத்து இந்த சீசனை விட்டு வெளியில போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. லிட்ரலி எனக்கு இந்த மேட்ச் பார்க்கறதுக்கே செம்ம கடுப்பாக இருந்துச்சு. ஏன்டா இப்படி விளையாண்டுட்டு இருக்கீங்க? மேட்ச் கையில உள்ள மேட்சுங்க, நிந்தா எல்எஸ்டி நீ ஜெயிச்சுக்க, சஞ்சய் கோயங்கா வந்து ரிசர்வ் பண்ணிட்ட போட்டு புரட்டிடுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கையில இருந்த மேட்ச் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஒரு மேட்ச் பண்ண பரவாயில்லைங்க, முன்னாடி நடந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் டிசி கூட, அதுலயும் சூப்பர் ஓவர்லையும் ஜெயிச்சிருக்கலாம், அங்கேயும் பார்த்தீங்கன்னா தோக்குறாங்க. இது என்னமோ உள்ள உள்கட்சி பூசல் எதுவும் நடக்குதா இல்லையான்னு சொல்லி தெரியவே இல்லை. ஆர்ஆரோட ஓனர் வந்து நம்ம ஆர்ஆர் ரியான் பராக்னு நினைக்கிறேன், அவரோட சொந்தக்காரங்க. அதனால அவர் கேப்டன்சி கொடுத்தனால உள்ள எவனுமே விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூடத்தை வச்சு சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டான் எவ்வளோ இருக்கு. அதனால எனக்கு மேட்ச் ஃபிக்ஸிங்கா அந்த மாதிரி எனக்கு அப்படியெல்லாம் தோணுது, என்னடா வேணுக்குனே தோக்குறாங்க அப்படின்னு. அதுக்குள்ள நான் போக விரும்பலை. லிட்ரலி அவங்க ஜெயிச்சிருக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்மேயருங்க, பேரே ஹிட்மேயர். அவரு ஒரு காலத்துல ஜெயிச்சு கொடுத்து கத்திக்கிட்டு ஓடி வந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன் இதே ஆர்ஆர் டீம்ல போன வருஷம்லாம் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கேவலமான ஆட்டத்தை வந்து எதுக்கு வெளிப்படுத்துறாங்க? இந்த சீசன்ல இருந்து முதல் ஆளாக வெளியில போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமா சொல்லலாம். எட்டு போட்டி போட்டிருக்காங்க, ஆறு போட்டியில வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. வரக்கூடிய ஆறு போட்டிகளையும் ஜெயிச்சா கூட பார்த்தீங்கன்னா பதினாறு பாயிண்டுகள் தான் வரும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பத்து பாயிண்டோட நாலு அஞ்சு டீமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்டீல் போட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. லிட்ரலி ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து எல்எஸ்ஜி வந்து இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. நீங்கள் மேட்சில் நடந்த அந்த சம்பவத்தை ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டியில் வந்து ஒரு சாதாரண லெஃப்ட் ஹேண்ட்ல அடிச்சிட்டு போட ஓப்பனிங் ரெண்டு பேர் முடிச்சு விட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒன்றுமே இல்லை. ஜிடியில் வந்து ஒரு ஹிட்டருமே கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன், மூணே மூணு பேர் தான். அவங்கள கழட்டினாவே முடிஞ்சு போச்சு. பொட்லம் தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம் ஜிடி. அவங்கள்ட்ட மூணே பேட்ஸ்மேன் தான் வந்து நல்லா விளையாடுறாங்க. ஒரு சில நபர்களை வந்து இப்போ தெவாட்டியை வந்து லாஸ்ட்ல சிக்ஸ் ஃபோர் அடிச்சாரு, நடுவில் இறக்கி விடுங்க கிளி கிளி கிழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல எல்லாருமே அவுட் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது சாய் சுதர்சன் நல்லா ஆடுறாரு, கில்லு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜாஸ்பட்டில் வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாரு. அப்படின்ற மாதிரி மூணு பேர் தான் விளையாடுறாங்க, முடிச்சு விட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது ராஜஸ்தான் ஆளாங்க இல்லை, சஞ்சு இருக்காரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் இருக்காரு, ரியான் பராக் இருக்காரு, பறந்துக்கிட்டு ஆடுறாரு. அப்புறம் லாஸ்ட்டாக அந்த திவம் துவே அவர் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. அப்புறமே ஜோரல் அடிப்பார், ஹிட்மேயர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைனும் சூப்பராக இருக்கு. ரெண்டு பேர் வந்து கடைசி வரைக்கும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் மேட்ச் அவ்வளோ நானும் நினச்சேன் அவ்வளோதான் நீங்கள் ஜெயிக்க போகிறாங்க, வீடியோவில் போய் என்னத்தை பேசுறது அப்படின்ற லெவலில் தான் நான் இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு துயரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவில்லை. ஒரு மேட்ச் இல்லை, முன்னாடி டிசிக்கும் இதே கதையாக தான் பண்ணாங்க. சூப்பர் ஓவர் போயிட்டு தோத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சூப்பர் ஜெயின்ஸ்ல மார்ஷினுக்கு வந்து எடுத்தோடனே வந்து நாலு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டு போயிட்டாரு.
அப்புறமேட்டு மார்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் நான் ஒரு மார்க்கமாக தான்டா விளையாடுவேன்னு சொல்லிட்டு எப்போதுமே சாலிடாக சூப்பராகவே விளையாடுறாரு. இன்றைக்குமே ஒரு அறுபத்தாறு ரன்களை தேத்தினாரு, சிக்ஸும் ஃபோருமா மலையில பறக்க விட்டாரு. பூரா இன்னைக்கு வந்து ஆரஞ்சு கேப் நம்மகிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நான் ஹண்ட்ரட் கூட எதிர்பார்த்தேன். முப்பது பால் ஆடினா நூறு அடிச்சுட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து டக்குனே கழட்டிட்டாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ணிட்டு இருபத்தேழு கோடிக்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் ஒரு ஒரு நிமிஷம் டைம் தரேன். ஒருத்து கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஹார்டாக வந்து போக தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அவரோட பேட்டிங் நீங்கள் வந்து ஆவரேஜ் இப்படி இருக்குது அப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் எனக்கு பர்சனலாக சொல்கிறேன், எனக்கு வந்து ரிஷப் பண்டோட வந்து பேட்டிங் இதெல்லாம் எனக்கு பர்சனலாக வந்து இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, நான் அந்தளவு வந்து இது பண்ண மாட்டேன். சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே பார்த்தீங்கன்னா நான் கேஎலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரே இருக்கட்டும் சூப்பர்பா அப்படின்ற மாதிரி தான் நான் இது பண்ணேன். அதனால வந்து கேஎல் இவரை கம்பேர் பண்ணும்போது கேஎல் ராகுல் சூப்பர்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இவரை பொறுத்தளவு எனக்கு அந்தளவு வந்து இதில் இருபத்தேழு கோடிக்கு ஒருத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இதே இருபத்தாறு கோடியே லட்சங்கள்ல வாங்கின ஸ்ரேயஸ் ஒருத்து அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். மீண்டும் ஒரு ஃபெயிலியர் அவருக்கு. அவர் ஆடுற ஷாட்லாம் பார்க்கும்போது இந்த ஷாட்லாம் ஆட முடியுமா அப்படின்ற லெவலுக்கு ஆடுறாரு. அப்புறம் ஆயுஷ் படோனி பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் ஒரு குட்டி பையன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு ஒரு ஐம்பதை போட்டு போயிட்டாரு. டேவிட் மில்லர் மீண்டும் ஒரு ஃபெயிலியர், அவருக்கு மாட்டினா மட்டும்தான். அப்துல் சமத் பார்த்தீங்கன்னா பத்து பால்ல குரூசியல் இன்னிங்ஸ் ஆடிட்டு போயிட்டாரு. அவரால் தான் ஒரு நூற்றி எண்பது அப்படின்ற ஒரு இலக்கை வந்து அவங்களால வைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். இதில் பார்க்கும்போது ஆர்ச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓர் கிளி கிளியும் கிளிது, அவர் ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அசரங்கா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. தேஷ்பாண்டேக்கு ஒரு விக்கெட்டு. சந்தீப் சர்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன மேட்ச் தோத்ததுக்கு காரணமே அவர் தான். அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபிஃப்டி போட்டிருந்தார், இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு ரன் போட்டிருந்தாரு. ட்ராப் பண்ணாமல் எதுக்கு திரும்பி திரும்பி வச்சிருக்காங்கன்னு தெரில. பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு விக்கெட் கிடச்சி. நூற்றி எண்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எளிய இலக்குன்னு நான் சொல்லுவேன். சும்மா ஒரு பதினஞ்சு ஓவரில் வந்து டீசெண்டாக ஆடிட்டு போனாலே வந்து பார்த்தீங்கன்னா நின்று ஒருத்தர் வந்து முப்பத்தி அஞ்சு போட்டு இன்னொருத்தர் அறுபது போட்டாங்கன்னா தொண்ணூறை தேத்திடலாம். அடுத்து ஒரு ஒன் டவுன் வர பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு அடிச்சாரு அப்படின்னா இன்னும் அவர் விக்கெட்டுமே போச்சுன்னா ஈஸியாக ஜெயிச்சுட்டு போகிற மேட்சை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டு நாங்கள் தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தோத்து போகிறாங்க. ஓப்பனிங்லேருந்தே ஜெய்ஸ்வால் வந்து நல்லா விளையாடுறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரன்ன பால் ஆடிட்டு இருந்தாரு. எழுபத்தி நாலு ரன்கள்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பால்ல தான் அடிச்சிருக்காரு. நாலே சிக்ஸு அஞ்சே ஃபோர் தான் அடிச்சிருக்காரு. ஒரு எழுபத்தி நாலு அடித்தவர் வந்து ஐம்பத்தி ரெண்டு பாலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இதுலேயே போட்டிருந்துருக்கணும். இவர் இவரெல்லாம் பார்க்கும்போது அபிஷேக் சர்மா வந்து அது பேட்டிங் வச்சு அது வேற விஷயம், ஐம்பத்தஞ்சு பால்ல நூற்றி நாற்பது போடுறாரு. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக விளையாண்டுருந்தார் அப்படின்னா டீம் கூட ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையனை இன்னைக்கு கூட்டிருந்தாங்க. இன்னைக்கு செம்மையாவே ஆடி இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். முப்பத்தி நாலு ரன்கள் அடிச்சாரு. அப்புறம் ராணாக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஃபெயிலியர், என்னைக்குமே நல்லா ஆடுவார், இன்னைக்கு ஒரு ஃபெயிலியர் இருந்துச்சு. ரியான் பராக் வந்து வருங்காலம் அப்படின்னு அவங்க சொல்றாங்களா, அவர் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ரன் வந்து ஒரு ரெண்டு சிக்ஸு மூணு ஃபோர் அடிச்சு தேத்திக்கிட்டு இருந்தாரு. அவர் இருக்க வரைக்குமே அவரும் வந்து ஜெய்ஸ்வால் நின்றுட்டு இருக்க வரைக்கும் நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே அவ்வளோதான் ஜெயிச்சிருவாங்க போல இருக்கு, இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க மேட்ச் அப்படின்ற லெவல் தான் என்ன. அவர் தேவையில்லாம அவுட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியான் பராக்கா அவுட்டு, ஜெய்ஸ்வாலும் அவுட் ஆயிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோரல் வந்தாரு. சரி இவரும் ஹிட்மேரும் சேர்ந்தா அன்னைக்கு வந்து ஒரு லோலாய பண்ணீங்க டெல்லி கூட, இன்னைக்கு முடிச்சு கொடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொன்னோம். பார்த்தா ஹிட்மேர் அவுட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தூபேன்னு ஒருத்தர், சிவம் தூபேன்னு நம்ம ஊர்ல சிக்ஸர் தூபே மாதிரி அங்கிட்ட ஒரு தூபே இறக்கி விட்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா வந்து காட்டு சுத்து சுத்திட்டு பார்த்தீங்கன்னா அவராலையுமே எதுவுமே பண்ண முடியல. ஆவேஸ் கான், ஆவேசமான கான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சூப்பராக பவுலிங் போட்டு இன்னைக்கு வந்து கையெல்லாம் அடிபடுற மாதிரி மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. மற்ற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தாக்கூர் தாக்கூர்லாம் போட்டு ரிஷப் பண்ட் வந்து திட்டிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு விக்கெட் கிடச்சி. லிட்ரலி நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையில் உள்ள மேட்ச்சு கடைசியில் ஆறு பாலுக்கு சரி நீங்கள் இருபத்தஞ்சு அடிக்கும் போது இருபது பால் வச்சு பத்து பால் அதெல்லாம் நான் அப்படியே ஒதுக்கி வச்சிடுறேன். ஆறு பாலுக்கு ஆச்சா மூணு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். ஒரு ஃபோர் அடிக்க முடியாது அவங்களால. மூணு பால்ல ஒரு ரெண்டு பால் தட்டினா கூட ஒரு ரெண்டு ஒரு சிக்ஸ் உங்களால் அடிக்க முடியாதா? இல்லை நீங்கள் ஒன் டிஃபென்ஸ் ஆடிட்டு நீங்கள் ஜோரல் கொடுத்தா கூட அவரால் கூட அடிக்க முடியாது. ஒரு ஃபோர் அடித்தா கூட வின் ஆயிருக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன் வித்தியாசத்தில் தோக்குறாங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இங்கிட்டு தூக்கி விடுறாரு, கேட்ச் போகுது. லிட்ரலி எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொன்னேன். இப்படி ஒரு ஆர்ஆர் டீமை பார்க்கறதுக்கு. ஏன்னா கையில் இருந்த மேட்ச் நம்ம மீண்டும் மீண்டும் அந்த கையில் இருந்த மேட்சை வந்து சஞ்சய் கோயங்கா வந்து அடிப்பார் ரிஷப் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இதன் மூலியமாக நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு மூணு டீம் வந்து இந்த சீசன்ல வந்து ரொம்ப வந்து ரொம்ப புவராக ஆடுறாங்க. ஒரு சில டீம் எந்திரிச்சு வர மாதிரி தெரியுது, இன்டென்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி. இப்போ சிஎஸ்கே கூட பார்த்தீங்கன்னா இன்டென்ட் இருக்கு, டெவன் கான்வே கொண்டு வந்தால் அந்த மாதிரி இன்டென்ட்டோட விளையாடுவோம் அப்படின்னு நூறு இரநூறு சேஸ் பண்ணுற மாதிரி போனாங்க. இப்போ எல்எஸ்ஜி நொறுக்குனாங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி பிடியை கூப்பிட்டு வராங்க, ஆயுஷ் மாத்திரையை கொண்டு வராங்க, எதுவும் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா மேஜிக் பண்ணுறாங்க. எஸ்ஆர்ஹெச் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடப்பாறையே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி, நாங்கள் நியூ கடப்பாறை, ஓஜி கடப்பாறைலாம் அவங்க, நாங்கள் ஒரிஜினல் கடப்பாறை நாங்கள் அப்படின்றாங்க. ஆனால் ஒரு மேட்ச் மட்டும்தான் இரநூத்தி நாற்பது கிட்ட பார்த்தீங்கன்னா அடித்து சேஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு நூற்றி அறுபது அடிக்க கூட பார்த்தீங்கன்னா கெலாசன் கஷ்டப்படுறாரு, டிராவிஸ் ஹெட் கஷ்டப்படுறாரு, ரன்ன பால் ஆடுறாரு, வாங்கடையில போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்க என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப வீக்காக இருக்காங்க. பேட்டிங் தான் ஸ்ட்ரென்த்துனா பவுலிங் அவங்கள்ட்ட வீக்கு, பேட்டிங் ஸ்ட்ரென்த்துனா அதுலேயே ரொம்ப வீக்காக இருக்காங்க. அப்புறம் ஆர்ஆர் பார்க்கும்போது பேட்டிங் சூப்பராகவே இருக்கு, பவுலிங் வந்து ஓரளவு டீசெண்டாகவே இருக்குது. மற்ற டீமில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் மட்டும்தான், பவுலிங் அங்கங்கே ஓட்டைகள் இருக்குது அப்படின்னா இல்லை, ஓரளவு டீசெண்டான டீமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எதனால தோக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தான் கேட்டோம்னா அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கா சொன்னாங்க. இப்போ இந்த சஞ்சய், அதாவது பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து பார்த்தீங்கன்னா கே ஒரு கையில் அடிபட்டு இருந்தப்ப ரியான் பராக் கேப்டன்சி கொடுத்துருந்தாங்க. வி உள்ள வந்து நிறைய வந்து யங் பிளேயர் இருக்காங்க. ஜோரல் கொடுத்துருக்கலாம், ஹிட்மேயர் கொடுத்துருக்கலாம், இல்லை நிதிஷ் ராணா கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும்போது எதுக்கு போய் டக்குன்னு போயிட்டு ரியான் பராக்கு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டால் அது ஆர்ஆரோட சொந்தக்காரங்களோட பையனோட அப்படியே ஏதோ மாதிரி ஒன்று வருது. அப்படி இருக்கும்போது அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறனால ஏன் இவங்கெல்லாம் வந்து நாங்கள் போர்க்கொடி தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் விளையாட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சஞ் சேட்டா பக்கத்தில் போகிறாங்களாம். இதனால வந்து சஞ்சுவுமே இந்த இதில் ரிலீஸ் செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸும் போயிட்டு இருக்கு. மேபி சென்னை வாங்க சேட்டா, சூப்பராக உங்களை தங்கம் போல பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஃபேன்ஸ் ஒரு பைடு அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன உள்ள போகுதுன்னு தெரில. போன வருஷம் வந்து மும்பைக்கு இதே மாதிரி தான் நடந்துச்சு. உள்கட்சி பூசல், ரோஹித் சர்மா அணி ஒன்று, ஹர்திக் பாண்டியா அணி ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் பத்து மேட்ச்சில் பத்து மேட்ச் தோல்வி, நாலே மேட்ச் வின் பண்ணி இருக்கிறதுலே ஐபிஎல் வரலாற்றுலேயே கேவலமான ஒரு தோல்வியை அடைஞ்சாங்க. இந்த மாதிரி வந்து ஆர்ஆர் வந்து அடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்ஆர் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எட்டு மேட்ச் போட்டு ஆறு தோல்வி, மீண்டு வர்றது என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம். பதினாறு தான். இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆறு மேட்சையும் ஜெயிச்சாலும் கூட பதினாறு பாயிண்ட் தான். நெட் ரன் ரேட் வேற லெவலில் இருக்கணும். பதினாறே நீங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எடுத்து நிறைய பேர் முன்னாடி இருப்பாங்க. அதனால் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் கையை விட்டு போச்சு, சாமியை விட்ட மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் வந்து இவ்வளவு கேவலமாக எதுக்கு விளையாடுறாங்க, கையில் உள்ள மேட்சை எதனால விடுறாங்க, என்ன தவறுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. பங்காளி ரெடியாக இருக்காங்க, ரெண்டு பங்காளி அங்காளி பங்காளி சண்டை போடுற ரெடியாக இருக்காங்க வாங்கடையில். அதில் யார் ஜெயிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோ இருக்குது, அதையுமே பாருங்கள். ராஜஸ்தானை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னவோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.